Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீஷோவில் வந்து ரெண்டு பாக்ஸ் வந்து Organization Box வந்து நான் வாங்கியிருக்கேன். ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான க்யூட்டான இந்த பாக்ஸ் வந்து எது எதற்கெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒன்று வந்து இயரிங்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுறது, ஒன்று வந்து ரிங் ஆர்கனைஸ் பண்ணுறது. ஆனால் நான் வந்து வேறு மெத்தடில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம். நமக்கு வந்து ஏதாவது ஒரு பொருட்கள் வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னா மீஷோவில் போய் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா நிறைய பாக்ஸஸ் கிடைக்குது. அதில் எனக்கு பிடிச்ச இந்த க்யூட்டான பாக்ஸில் நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த க்யூட்டான பாக்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக நல்ல ஹேண்டியாக குட்டியாக நல்லா ரொம்ப ஸ்டைலாக இருக்குது. இந்த பாக்ஸ் எந்த விதமான டேமேஜுமே இல்லாமல் எனக்கு வந்து பர்ஃபெக்டாக கிடச்சிச்சு. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா காம்போ பேக்காக தான் நான் வாங்கினேன். ரொம்ப ரொம்ப அருமையான இந்த பாக்ஸோடைய ரேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 130க்கு நான் வாங்கினேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. நான் இதில் என்ன வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம். நான் வந்து என்னுடைய கோல்டு காயின் தாங்க ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு வந்து தங்கமயிலில் வந்து கோல்டு காயின் வந்து பாக்ஸ் வச்சு கொடுப்பாங்க. அது வந்து இந்த மாதிரி தான் நமக்கு வந்து தங்கமயிலில் வந்து பாக்ஸில் அழகாக இந்த மாதிரி வந்து ஹேங்கிங் பண்ணுற மாதிரி தான் கொடுப்பாங்க. நான் அது மாதிரி வந்து இதை நான் ஹேங் பண்ணி பார்த்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி வைக்கிறதுக்கு நல்லா இருக்குது. அது இல்லாத ஒரு டேமேஜ் கூட ஆகலை, அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். நான் வந்து உட்டன் பாக்ஸில் தான் வச்சுருந்தேன். க்யூட்டான ரெண்டு குட்டி உட்டன் பாக்ஸில் தான் வச்சுருந்தேன். சரி, இதை எப்படி வச்சு பார்ப்போம் அப்படின்றதுக்காக நான் வச்சு பார்த்தேன். ரொம்ப அருமையாக இருக்குது. செட்டப்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 கிராம்ஸ்க்கு மேலே இதில் வைக்க முடியுதுங்க. மேலே இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே 3 கிராம், அதாவது 3 கிராம் உள்ள காயினு. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 கிராம் உள்ள காயினு, 4 கிராம் உள்ள காயினு, அப்புறம் வந்து 1 கிராம் உள்ள காயின், அந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு இதில் எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் மெத்தடு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து காயின் வச்சு பார்த்தேன். ஆனால் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் காயின் வந்து இதில் அரேஞ்ச் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்படியுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்றது அரேஞ்ச் பண்ணி காமிச்சிருக்கேன். ஆனால் நான் வந்து இதில் நான் ஆர்கனைஸ் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா எனக்கு வந்து எப்பொழுதுமே மரப்பெட்டியில் வைக்கிறது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து உட்டன் பாக்ஸில் வந்து நான் இந்த காயின்ஸ் எல்லாம் வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணிப்பேன். இந்த பாக்ஸ்லாம் இதில் வச்சுப்பேன். நான் இந்த ஆல்ரெடி வந்து நம்மளுடைய வீடியோஸ்லலாம் பார்த்துருப்பீங்க இந்த உட்டன் பாக்ஸு.
இந்த பாக்ஸு இப்படி இருக்கும். இந்த பாக்ஸில் தான் வந்து இதில் ஒரு ஜிஆர்டியோடைய பாக்ஸை வச்சு இதில் தான் நான் வந்து காயின்ஸ் எல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி காமிக்கிறேன். இன்னொரு நாள் இதை வந்து நான் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதை பற்றி நம்ம பேசலாம். இதில் நான் காயின்ஸ் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் என்ன ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன்றதை பார்க்கலாமா? இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லைங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்கு பாருங்கள். கண்டிப்பாக வாங்கிக்கங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது ஏன்னா வந்து இது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டில் தானே கிடைக்கிது. அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் பயப்படாமல் வாங்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய ப்ளைன் இயரிங்ஸ் தான் நான் வந்து இதில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, என்னுடைய ப்ளைன் இயரிங்ஸ் வச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு. இன்னும் கூட ப்ளைன் இயரிங்ஸ் இருக்குது. பட் என்ன அப்படின்னா இதோட இது வந்து கம்பார்ட்மெண்ட் வந்து கம்மியாக தான் இருக்குது. அதனால் வந்து இப்படி மட்டும்தான் என்னால் ஆர்கனைஸ் பண்ணி காமிக்க முடிஞ்சுது. ஆனால் எனக்கு வந்து இதை விட வந்து இதை நான் கம்பேர் பண்ணும்பொழுது கண்டிப்பாக வந்து இது வந்து சின்ன பேபி இருக்காங்கள்ல, பேபி குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தைங்களது வேணால் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளதெல்லாம் வந்து தோடு வந்து அந்த மாதிரி வந்து ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி இல்லை. ஏன்னா அது வந்து ரொம்ப கொஞ்சம் என்ன சொல்கிறதுன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுது. அதனால் வந்து நீங்கள் குழந்தைங்களது வந்து சின்ன சின்னதாக இல்லை வந்து நம்ம மேல் காதுக்கெல்லாம் போடுற இயரிங்ஸு அந்த மாதிரிலாம் இதில் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, ப்ளைன் இயரிங்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக க்யூட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையான இந்த பாக்ஸுடைய ரேட்டு வந்து 130க்கு நான் வந்து காம்போவாக வாங்கியிருந்தேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களுமே வந்து பயன்படுவீங்க அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ரிங்கு மட்டும்தான் வைக்கணுன்றதில்ல, காயின் கூட இந்த மாதிரி வச்சு கூட நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மீஷோவில் போய் நீங்களுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இந்த பாக்ஸை வந்து நீங்கள் பை பண்ணிக்கிங்க. ரொம்ப அருமையான இந்த பாக்ஸு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.